கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கம்யூனிஸ்ட் தேசத்திலிருந்து தப்பி வந்து அமெரிக்க தேசத்திலே குடியேறின ஒருவர் சாட்சி சொன்னார். ஐயா, நாங்கள் நல்ல கிறிஸ்தவர்களாக அங்கே வாழ விடாதபடிக்கு கம்யூனிசம் இரும்பு கரத்தை கொண்டு எங்களை ஒடுக்கியது. நாங்கள் கர்த்தரை அறிக்கையிட முடியவில்லை, அவரை வாயினாலே பாட முடியவில்லை, வெளியரங்கமாக ஒருவரோடொருவர் கர்த்தரை குறித்து பேசிக்கொள்ள முடியவில்லை. இப்படி எல்லா இடங்களிலும் கம்யூனிசம் எங்களை நெருக்கினது. அங்கு கிறிஸ்தவத்துக்கு வந்த சோதனை இந்த கம்யூனிசம் தான். கம்யூனிச கட்டுக்களிலிருந்து எங்கள் தேசம் விடுபட ஜெபியுங்கள், உங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம் என்று சொன்னார். உடனே இவர் சொன்னார், உங்கள் தேசத்திலே சட்டமும் அரசாங்கமும் சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்று நீங்கள் விசுவாசியாதபடிக்கு தடை செய்கிறது. எங்களுக்கு சுதந்திரம் தான் தடை. என்னது சுதந்திரம் உங்களுக்கு தடையா? ஆம், எங்கள் தேசத்திலே எல்லாரும் மனம் போனபடி வாழ்ந்து கொள்ளலாம். யாரும் கிறிஸ்துவை விசுவாசித்துதான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. யாரும் நீங்கள் அவரை விசுவாசியுங்கள், அப்பொழுதுதான் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுவது கிடையாது. உலகத்திலே பல நம்பிக்கைகள் இருக்கிறது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ள உங்களுக்கு சுதந்திரம் உண்டு. எந்த விதமான வாழ்க்கை முறைகளும் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். சட்டத்தை மீறும் செயல்களை அன்றி மற்றபடி மனம் விரும்புகிற எல்லாவற்றையும் நீங்கள் செய்யலாம். உங்கள் நேரங்களையும் பொழுதுகளையும் சந்தோஷம் தரும் எல்லா விஷயங்களிலும் செலவிடலாம். இது எல்லாவற்றிற்கும் சுதந்திரம் இருக்கிறது. நமக்கு தான் செய்யும்படிக்குத்தான் நிறைய வாய்ப்பு இருக்கிறதே, அவைகளெல்லாம் செய்வோம் என்று செய்கிறார்கள். கர்த்தரை தேடவில்லை, கர்த்தரை வழியிலே செல்ல வேண்டிய நிர்பந்தம் இல்லையே என்று சொல்லி உதாசீனம் செய்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த சுதந்திரம் தான் நாங்கள் கிறிஸ்துவை விசுவாசியாதபடிக்கு எங்களுக்கு தடையாக இருக்கிறது. ஆக மொத்தம் எவர்களை கர்த்தர் முன்குறித்தாரோ அவர்கள்தான் விசுவாசிப்பார்கள். அது நெருக்கமான சட்டம் இருந்தாலும் சரி, சுதந்திரமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்கள்தான் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது நிச்சயம் என்று சொன்னார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் கிறிஸ்துவுக்கு அடிமைகளாயிருங்கள். கொலோசையர் 2:23, நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நாம் சுதந்திரம் உள்ளவர்களாய் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் கிரியை செய்கிறவர்கள் தான் கர்த்தரி ராஜ்யத்தில் சேருவார்கள். எனவே நாம் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை வரட்டும் என்று சொல்லி செய்வோம். தேசம் சுதந்திரம் உள்ளதாக இருந்தாலும் சுதந்திரம் இல்லாததாக இருந்தாலும் மனப்பூர்வமாய் கர்த்தரை சேவிக்கும் போது ஒருவரும் அதை தடை செய்ய முடியாது. கர்த்தருக்கென்று கனி கொடுக்க எந்த தேசமும் எந்த தடையும் நமக்கு கொண்டு வர முடியாது. வெளியரங்கமாய் அறிவிக்கவும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் தடை இருந்தாலும் அந்தரங்கமாய் ஆராதிப்பதற்கும் அவரை பற்றிக் கொள்வதற்கும் இடம் இருக்கிறது. எனவே கிடைத்த எந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கர்த்தருக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்வோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.